MinKaithadiயில் மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள் பாகம் 13. ஒரு மனிதனின் வாழ்வில் மிக குறுகிய காலமே உறவாடி வாழ்ந்து காலம் முழுதும் அவனால் மறக்க முடியாத நெகிழ்வான நினைவுகளுடன் பயணித்துக் கொண்டிருக்கும் ஜீவன்கள் அவனது தாத்தா பாட்டி என்று ஒருமுறை இயக்குனர் மகேந்திரன் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார். அது கடந்த தலைமுறையின் குரல். இன்றைய தலைமுறை அதன் அர்த்தத்தை அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ள வாய்ப்பில்லை. அந்த தாத்தா பாட்டிகள் இன்று முதியோர் இல்லத்திலோ கிராமத்தில் தனிமரமாகவோ வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்க, பஞ்சம் பிழைக்கும் பரம்பரைகள் தங்கள் வாரிசுகளுடன் நகரங்களில் நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். சொந்தக்காரங்களை விட்டுட்டு நகரங்களுக்கு வர முடியாது என்று தன் வேர்களை பிடுங்கிக் கொண்டு வெளியேற மறுத்து மூத்தோரே சில நேரங்களில் பூர்வீக இடங்களிலேயே இருந்து விடுவதுண்டு. அவர்கள் வர சம்மதித்தாலும், உங்களுக்கு நகரம் சரிப்படாது, இங்கேயே இருந்துக்குங்க, செலவுக்கு பணம் அனுப்புகிறேன் என்று அவர்களை கிராமத்திலேயே கலட்டி விட்டுவிட்டு நகரத்துக்கு நகர்ந்துவிடும் தலைமுறைகள் இன்னொரு வகை. மூன்றாவது ரகம் முதியோர் இல்லத்துக்கு கிட்டத்தட்ட ஆதரவற்றோர் சாயலுடன் குடியேற்றப்படுபவர்கள். ஒரு காலத்தில் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் வருவதற்கு முன் ஒவ்வொரு குடும்பத்திலும் குறைந்தது 10 பேர்களாவது இருப்பார்கள். நாளெல்லாம் திருவிழா கொண்டாட்டமாக கூடி கலந்து பேசிக்கொண்டு ஒத்திசைவாக ஓடியது வாழ்க்கை. காலமாற்றத்தில் இன்றைய தலைமுறைகள் பல உறவுகளின் அர்த்தமே தெரியாமல் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு குழந்தைகள் கலாச்சாரத்தில் அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி என்கிற 4 உறவுகளில் ஏதேனும் மூன்றை இழந்து அந்த உறவின் தொடர்ச்சியான தாய் மாமா, அத்தை, அண்ணி, கொழுநன் உள்ளிட்ட ஏராளமான உறவுகள் அனுபவச்சுவடே இல்லாமல் அழிந்து வருகின்றன. ஒற்றை குழந்தைகளின் நிலையோ இன்னும் துயரம். அவர்களுக்கு இந்த உறவுகளில் ஒன்று கூட நேரடியாக வாய்க்க வாய்ப்பில்லை. அமைகின்ற உறவெல்லாம் காதை சுற்றி மூக்கை தொடுவதைப் போல தூரத்து அண்ணன், அக்கா, தம்பி, தங்கைதான். தூரத்து என்பதால் அவர்களுடன் நெருங்கி உறவாட முடியாமல், மனசுக்கு நெருக்கமாகாமல் தூரத்திலேயே அவர்கள் நின்று விடுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு குழந்தைக்கும் உறுதியாக நிச்சயிக்கப்பட்ட உறவுகள் தாத்தா பாட்டிகள். தவிர்க்கவே முடியாத உறவு அது. ஒவ்வொரு குழந்தைக்கும் 2 வழிகளில் தாத்தா பாட்டிகள் அமைகிறார்கள். அப்பா வழியிலும் அம்மா வழியிலும் ஒவ்வொரு தாத்தா பாட்டியும் தன் மகன் மகள் மீது செலுத்தியதை விட தன் பேரப்பிள்ளைகளின் மீதே அதிக அன்பு கொண்டிருப்பார்கள். அதற்கான உளவியல் காரணம் வினோதமானது. பெரும்பாலான பெற்றோர் 10 வயது வரையில் தன் குழந்தைகள் மீது செலுத்தும் அன்பு அளவில்லாதது. வளரும் குழந்தைகள் புதிய நண்பர்களுடன் சுய முடிவுகளுடன் சிறிது சிறிதாக அவர்களிடமிருந்து விலகுகிறார்கள். சிறுவயதில் தான் சொன்னதை கேட்டு நடந்தவன் வளர்ந்த பிறகு தன் வழி தனி வழி என்று செல்வதைக் கண்டு சிறிய ஏமாற்றம் அவர்களுக்குள் எட்டி பார்க்கிறது. அந்த ஏமாற்றம் ஆதங்கமாக அவர்கள் மனதுக்குள் புதைந்து கிடக்கிறது. தன் பேரன் அல்லது பேத்தியை கைகளில் வாங்கும்போது அந்த முதிர்ந்த இதயத்துக்குள் தன் சிறுவயது மகனை மகளை தூக்கி பார்க்கும் சிலிர்ப்பே ஏற்படுகிறது. ஒரு கட்டத்துக்கு பிறகு தங்களிடமிருந்து விலகி செல்லத் தொடங்கிய வாரிசின் பால்யகால பிம்பமாகவே தங்கள் பேர குழந்தையை காண்கிறார்கள். சிறுவயதில் தங்கள் வாரிசுகளின் மீது வைத்த அதே பாசத்தை அந்த சிறு குழந்தையின் மீதும் செலுத்துகிறார்கள். தாத்தா பாட்டி என்கிற அந்த ஜீவன்கள் ஒரு வீட்டின் பாதுகாவலர்கள்.
ஆலோசகர்கள், வழிகாட்டிகள், அனுபவ மருத்துவர்கள், இவற்றுக்கு மேலாக கதை சொல்லி குழந்தைகளை நல்வழிப்படுத்தும் நல்ல நண்பர்கள், ஆசான்கள், தாத்தா பாட்டியிடம் கதை கேட்காத தலைமுறைகள் துரதிருஷ்டசாலிகள் என்றே சொல்ல வேண்டும். இன்றைய குழந்தைகள் வீடியோ கேம், செல்போன், தொலைக்காட்சி இவைகளில் முடங்கி போய்விட்டதாய் புலம்பி அலுத்து கொள்ளும் யாரும் யோசித்தால் ஒரு விஷயம் புலப்படும். ஒரு குழந்தையின் வாழ்வில் பல்வேறு ஆரோக்கியமான பாத்திரங்கள் வகித்து ஆளுமை செலுத்தும் தாத்தா பாட்டிகள் இல்லாத வெற்றிடம்தான் இத்தகைய சூழலுக்கு அந்த குழந்தைகளை கொண்டு செல்கிறது. தாத்தாவின் நெகிழ்ச்சியான அன்புக்கு எங்கள் தெருவில் இருந்த பெரியவர் ராமச்சந்திரனை உதாரணமாக சொல்லலாம். அவருக்கு காது கேட்காது. அவரது பேரன் முறுக்கு சாப்பிடும் போதெல்லாம் அவர் தன் காதில் ஹியரிங் எய்டு பொருத்தி கொள்வார். தன் பேரன் முறுக்கு சாப்பிடும் போது எழும் கரக் முறுக் சத்தத்தை கேட்பதில் அவருக்கு அப்படி ஒரு ஆனந்தம். அது அவருக்கு ஜேசுதாஸ் குரல் போல் தோன்றியிருக்க வேண்டும். அந்த நேரத்தில் அவரது விழிகளின் ஓரத்தில் ஈரம் கூட எட்டி பார்க்கும். அந்த குழந்தையின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்க வேண்டும். தந்தை வழி தாத்தாக்களும் பாட்டிகளும் வீட்டிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கு அம்மாக்களே பெரும்பாலும் காரணமாகிறார்கள். மாமியார் மருமகள் ஈகோ லடாய்தான் வயது முதிர்ந்த அந்த ஜீவன்களை வீட்டிலிருந்து வெளியேற வைக்கிறது. அடையாறு முதியோர் இல்லத்தில் இருக்கும் புஷ்பவல்லியின் அனுபவம் துயரமானது. அவர் ஓய்வு பெற்ற ஆசிரியை. கணவரை இழந்த அவர் மயிலாப்பூரில் தன் மகன் வீட்டில் வசித்து வந்தார். தன் 2 பேரன்களின் மீதும் அலாதி பாசம் செலுத்தியவர். மருமகள் அரசு நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வந்தார். ஆரம்பத்திலிருந்தே தன் மாமியார் மீது மருமகள் எரிந்து விழுந்து கொண்டே இருந்திருக்கிறார். நீங்கெல்லாம் அந்த காலம் தொண தொணன்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. நீங்க டீச்சர் வேலை பார்த்துருக்கலாம், என்கிட்டையும் டீச்சர் மாதிரி நடந்துக்காதீங்க என்று தொட்டதற்கெல்லாம் ஏதாவது குறை சொல்லிக் கொண்டே இருந்திருக்கிறார். இதெல்லாம் புஷ்பவல்லியை மிகவும் மன வருத்தத்துக்கு ஆளாக்கியது. அவரது மகன் அதனை கண்டுகொள்வதில்லை. அட்ஜஸ்ட் பண்ணி போமா என்பதே அவரது அணுகுமுறையாக இருந்திருக்கிறது. இந்நிலையில் அந்த வீட்டிலிருந்து வெளியேறி தான் முதியோர் இல்லத்தில் சேர நேர்ந்த சூழலை விளக்குகிறார் புஷ்பவல்லி. 2 பேர குழந்தைகளும் என்கிட்ட அன்பா இருப்பாங்க. இது என் மருமகளுக்கு என பிடிக்கல. அம்மா சொன்னா கேட்காத குழந்தைங்க நான் சொன்னா கேட்கும். இது என் மீதான எரிச்சலை அவளுக்கு அதிகமாக்கிக்கிட்டே இருந்தது. என் பென்ஷன் பணத்திலிருந்து அந்த குழந்தைகளுக்கு நான் தின்பதற்கு ஏதாவது வாங்கி கொடுப்பேன். அதுக்கும் என் மருமகள் எதிர்ப்பு காட்டுவா. ஒரு முறை கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்ததற்கு, இது உங்கள் காலம் மாதிரி இல்லை, கண்டதை வாங்கி கொடுத்து குழந்தைகளை நோயாளியாக்காதீங்க என்பாள். கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்தால் சொத்தை பல் வரும் என்பது அவளது கருத்து. ஆனால் ஹோட்டலில் பரோட்டா, ஜங்க் ஃபுட் எல்லாம் அவள் வாங்கி தருவா. அதுதான் உடம்புக்கு கெடுதல் என்று சொல்ல நினைப்பேன். ஆனால் சொன்னால் அதை வைத்து பிரச்சனை பண்ணுவாளேன்னு சொல்லாமல் விட்டுடுவேன். அப்படிதான் ஒரு நாள் அந்த குழந்தைங்க கேட்டாங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன். சாயங்காலம் குழந்தைங்க வெள்ளந்தியா, பாட்டி ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்களே என்று சொன்னதுதான் மிச்சம். வானத்துக்கும் பூமிக்கும் குதித்தே விட்டா. என் பிள்ளைகளுக்கு கண்டதை வாங்கி கொடுத்து கொல்லாம விட மாட்டீங்களா என்று அவள் கூறிய ஒரு வார்த்தை தான் என் மனசை சுருக்குன்னு குத்துச்சு. அந்த வார்த்தைகளை கேட்டு நான் கண்கலங்கி அழுதுட்டேன். ஒரு பாட்டி தான் பேரப்பிள்ளையை கொல்வாளா? என்னால் தாங்க முடியல. உடனே முடிவெடுத்து விசாரிச்சு இங்கே வந்துட்டேன்.
இப்போ அந்த பேர பிள்ளைங்க காலேஜில் படிக்கிறாங்க. மாதம் மாதம் மறக்காமல் என்னை வந்து பார்ப்பாங்க. என் மகன் எப்போவாவது வருவான். மருமக எட்டி கூட பார்க்கறது கிடையாது. ஆஃபீஸில் உயர் அதிகாரி, ஹெச்ஆர் இவங்கெல்லாம் கடுமையாக நடந்து கொள்ளும்போது பேசும்போது அதையெல்லாம் சகித்துக்கிற அவளால் தன்னோட புருஷனை பெத்தவ சொல்லும் ஆலோசனைகளை ஈகோவோடு எடுத்துக்கொள்கிறா. வேற்றால் திட்டும்போது அதனை மௌனமாக ஏற்றுக்கொள்ளும் அவளால் சொந்த மாமியார் அன்புடன் சொல்லும் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ள மறுப்பது தான் வினோத முரணா தெரியுது என்று வேதனைப்பட்டார் புஷ்பவல்லி. இப்போதெல்லாம் மாதம் மாதம் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுக்கென்று கணிசமான தொகை செலவாகிறது. ஆனால் அனுபவம் நிறைந்த பாட்டிகள் இருக்கும் குடும்பங்களில் அத்தகைய செலவுகள் இருக்காது. அவர்களது கை வைத்தியம் அந்த குழந்தைகள் மருத்துவமனைக்கு செல்லாமல் தடுத்து விடுகிறது. 10 ஆண்டுகளுக்கு முன் என் ஹவுஸ் ஓனர் மகனுக்கு தொடை இடுக்கில் ஒரு கட்டி வந்தது. குழந்தையால் நடக்கவே முடியவில்லை. வலியில் இரவெல்லாம் தூங்கவே இல்லை. மறுநாள் அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று காட்டிய போது அதனை அறுவை சிகிச்சை செய்துதான் அகற்ற வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். அதற்கு 4000 ரூபாய் செலவாகும் என்றிருக்கிறார்கள். எங்களுடன் தங்கியிருந்த எங்கள் அம்மா அந்த பையனை போய் பார்த்தார். ஆபரேஷன்லாம் வேணாம், இதுக்கு ஒரு கை வைத்தியம் இருக்கு என்று கூறிய என் அம்மா கடைக்கு போய் ஒரு வாழைப்பழம் வாங்கி வந்தார். வாழைப்பழத்தை உரித்து அந்த பையனை சாப்பிட சொன்னார். வாழைப்பழத்தோலை நெருப்பில் வாட்டி சுட்டார். அது காய்ந்து கொஞ்சம் வதங்கி கருகிய பிறகு வெந்து கொண்டிருந்த சாதத்திலிருந்து அரை வேக்காட்டில் கொஞ்சம் எடுத்து வாழைப்பழத்தோலின் மீது வைத்து அதனை அந்த பையனின் தொடை இடுக்கில் வைத்து கட்டிவிட்டார். நினைக்கும் போது என்னால் இன்னும் அதை நம்பத்தான் முடியவில்லை. மறுநாள் காலையிலேயே கட்டி அமுங்கிவிட்டது. இதேபோல் இன்னொரு சம்பவம். சென்னையில் எங்கள் வீட்டுக்கு அருகில் குடியிருக்கும் சரஸ்வதியின் அனுபவம் இது. சில வருடங்களுக்கு முன் என் கணவர் நகைச்சுத்தி வந்து படாத பாடுபட்டார். என்ன வைத்தியம் பண்றதுன்னு தெரியல. எலுமிச்சம்பழத்தை சொருகி வைத்தா அது சரியாகலை. கடைசியாக டாக்டர்கிட்ட போய் காட்டினோம். சின்னதாக சர்ஜரி பண்ணணும்னு டாக்டர் சொல்லிட்டார். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். அவரோ வலியில துடித்தார் பாவம். ஊருக்கு போயிருந்த பெரியம்மா அன்னைக்கு தான் வந்தாங்க. இது என்னடி கூத்தா இருக்கு, ஆப்ரேஷனா அப்படின்னு சொல்லி வியந்து இரு வாரேன்னு சொல்லிட்டு உள்ளே போனாங்க. விரலி மஞ்சள் ஒன்று, வெள்ளை வேட்டி துணி சின்னதாக கையளவு ஒரு துணுக்கெடுத்து இரண்டையும் அம்மியில் வைத்து பொடி செய்து அந்த பொடியில் சிறிதளவு எடுத்து இன்னொரு வேட்டி துணுக்கில் வைத்து அதை அப்படியே நகைச்சுத்தி வந்த விரலில் வைத்து கட்டி விட்டாங்க. ஒரே இரவு தான் எலுமிச்சம்பழம் போல வீங்கியிருந்த விரல் சப்பென்று வத்தி போச்சு. விரலில் இருந்த சீலை மஞ்சள் உறிஞ்சி எடுத்துட்டது. இன்னும் சொல்லப்போனால் அடுத்த வேலைக்கு அந்த பொடியை உபயோகிக்கும் நிலை கூட வரல. அவ்வளவு பர்ஃபெக்ட் வைத்தியம். தாத்தா பாட்டிகள் அருகில் இல்லாத காரணத்தால் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட இன்றைய மருத்துவம் நம்மளை அச்சுறுத்தியே பணத்தை வழிப்பறி செய்யுது என்றார் சரஸ்வதி. கதை கேட்டு வளர்தல் என்பது நம் கலாச்சாரத்துள் ஒன்று. அந்த கலாச்சாரத்தை காலந்தோறும் கட்டி காத்தவர்கள் தாத்தா பாட்டிகளே. பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது என்றெல்லாம் ஒவ்வொரு கதையும் ஏதேனும் நீதியை சொல்வதாக இருக்கும். அதனால் சிறு வயதிலேயே குழந்தைகளின் இதயங்களில் நற்பண்புகள் ஊன்றப்பட்டன.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா, அவர் காட்டுக்கு குதிரையில வேட்டையாட கிளம்பினாரு என்று பாட்டி கதை சொல்ல ஆரம்பித்ததும் மனத்திரையில் ராஜா குதிரையில் கிளம்பும் காட்சி ஓடி குதிரையின் குளம்பொலி ஓசை காதுகளில் ஒலிக்க ஆரம்பித்துவிடும். இத்தகைய நிகழ்வுகள் குழந்தைகளை கற்பனை வளம் நிறைந்தவர்களாக வைத்திருந்தன. ஆனால் இன்று தாத்தா பாட்டிகள் இல்லாமல் வளர்ந்து கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு கதை சொல்ல ஆட்கள் இல்லை. அவர்கள் பார்க்கும் கார்ட்டூன் படங்களின் கதைகள் எல்லாம் மறைமுகமாக அவர்களிடம் முரட்டுத்தனத்தையே வளர்க்கின்றன. இது தவிர இன்ட்ராக்ஷன் உள்ள வீடியோ கேம்கள், பிளே ஸ்டேஷன் விளையாட்டுகள் எல்லாமே வன்முறையை தூண்டுவதாகவே இருக்கின்றன. குழந்தைகளின் மனதில் வன்மத்தையே வளர்க்கின்றன. செல்வி சங்கர் என்ற நண்பருடன் இது குறித்து பேசிக் கொண்டிருந்தேன். அவர் கூறினார், நம்ம குழந்தைங்க பெரும்பாலும் தாத்தா பாட்டியோட குணநலன்களை கொண்டிருப்பது ஜெனட்டிக்கல் உண்மை. நான் என் அம்மா சொன்னா கூட கேட்க மாட்டேன். அதே விஷயத்தை அம்மாச்சி சொன்னா உடனே கேட்பேன். தாத்தாவுக்கும் அம்மாச்சிக்கும் எங்கள் மேலே கொல்ல பிரியம். எப்படா லீவு வரும்னு காத்திருப்போம். பாட்டி வீட்டில் விதவிதமாக சமைச்சு கொடுப்பாங்க. தின்பண்டங்க வீட்லேயே செஞ்சு தருவாங்க. அவங்க குழந்தை பருவத்தில் எப்படி இருந்தாங்கன்றத கதை மாதிரி சொல்லுவார் எங்கள் அம்மாச்சி. அப்போல்லாம் பெண்கள் வீட்டை விட்டே வெளியே வரக்கூடாது. வீட்டு ஆண்கள் தவிர பிற ஆண்களுடன் பேசவே கூடாது. ஆற்றுக்கு தண்ணி எடுக்க போனால் கூட அரை மணியில் வந்துடணும். இப்போ நீ அப்படியா இருக்க? எவ்வளோ சுதந்திரம் இருக்கு. உங்கள் அம்மா சின்னவளாக இருக்கும்போது எவ்வளோ கட்டுப்பாடுகள் தெரியுமா? அம்மா சொல்கிற பேச்சை கேளு கண்ணு என்றெல்லாம் மனம் கோணாமல் நெறிப்படுத்துவார் அம்மாச்சி. இதையே எங்கள் அம்மா சொல்லியிருந்தா போங்கம்மான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் அம்மாச்சி சொன்னதால் அப்படியே மனசெல்லாம் ஏற்றுக்கிட்டேன். அப்படி ஒரு பந்தம். தாத்தா எங்களுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட் கொடுப்பார். அப்படி சுவாரஸ்யமாக கதை சொல்லுவார். சரித்திர கதை, சித்திரக்குலன் கதை, விக்ரமாதித்யன் கதை, ராமாயண கதை, மகாபாரத கதை என்று தாத்தாவுடன் எங்கள் பொழுதுகள் சுவாரஸ்யமாக போகும். சளியா இருமலா? சித்திரத்தை பொடி செஞ்சு துளி மிளகு சேர்த்து பாலுடன் குடி. காய்ச்சலா? வெந்தயம் சீரகம் போட்டு புழுங்கல் அரிசி கஞ்சியை குடி. லேசாடிப்பட்டு தோல் சிராச்சிடுச்சா? கிணத்து பூண்டு இலைய நசுக்கி சார தடவு. இப்படியான வீட்டு மருத்துவம் அவர்களோடது. அம்மாச்சியிடம் கற்றுக்கொண்ட விஷயங்கள் தான் நான் வளர்ந்த பிறகு என் குழந்தைகளை நான் நல்லபடியாக வளர்க்க உதவியாக இருந்துச்சு. சுருக்கமாக சொன்னால் இன்றைய தலைமுறையில் அந்த முதிர்ந்த இதயங்களை, விலைமதிப்பில்லாத பொக்கிஷத்தை நம்ம கண்ணெதிரில் தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மனிதனும் உறவு அனுபவங்கள், உறவாடல்கள், பகிர்ந்து கொள்ளல் இல்லாமல் தனித்தனி தீவுகளாகி கொண்டிருக்கும் அவலம்தான் இன்றைய நவீன நாட்களில் நாளும் அதிகரித்து வருகிறது. கால மாறுபாட்டில் இது தவிர்க்க முடியாததாக இருக்கலாம், ஆனால் குறைக்க முடியும். காலவெள்ளம் எவ்வளவோ விலை மதிக்க முடியாத பொக்கிசங்களை உண்டு செரித்து முடித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. தாத்தா பாட்டிகளுடனான நெகிழ்ச்சியான வாழ்க்கை அனுபவமும் அப்படி ஆகிவிடக்கூடாது. பெற்றோரை உடன் வைத்துக் கொள்வோம். அவர்கள் மூலம் நம் குழந்தைகளுக்கு புதியதோர் உலகத்தை காணும் வாய்ப்பை ஏற்படுத்துவோம். மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள். எழுதியவர் பெ. கருணாகரன். தொடரும்.